ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ரவையில் ஒரு கப் பால் சேர்த்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். ஒரு கப் பால் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கணும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ரவை நல்லா ஊறி கெட்டியாக வந்திருக்கு. பாலோடு சேர்த்து இந்தளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் செய்யணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இனிப்புக்காக நான் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கால் கப் தயிர் சேர்த்துருக்கேன். அதிகம் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. இது கூட நான் கால் கப் பட்டர் வந்து எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். பட்டர் உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நெய்யோ இல்லை ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலோ கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து நல்ல ஸ்மூத்தான பேட்டரை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா அதில் ஒரு நாலு ஏலக்காய் கூட சேர்க்கலாம். இப்போ இதை எந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ இதை நான் அதே பவுலில் மாற்றிட்டு இதில் ஒரு கால் கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துடணும். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். இது உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நட்ஸு கூட பொடியாக நறுக்கிட்டு சேர்க்கலாம். நான் பாதி டியூட்டி ஃப்ரூட்டியை அந்த கேக் பேட்டரோட சேர்த்துருக்கேன். மீதி டியூட்டி ஃப்ரூட்டியை மேலே சேர்க்குறதுக்காக மாற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடிக்கனமான அலுமினியம் பாத்திரத்தில் எண்ணெய் தடவி பட்டர் ஷீட் போட்டு எடுத்திருக்கேன். அதில் கேக் பேட்டரை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இதை நல்லா தட்டி கொடுத்துட்டு மீதி இருக்கிற டியூட்டி ஃப்ரூட்டியை இதுக்கு மேலே சேர்த்துடணும்.
பேக் ஆகி வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ டியூட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையுமே இதுக்கு மேலே சேர்த்துட்டு இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் கடாயில் தான் பேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான கடாயில் ஒரு ஸ்டாண்டு போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை உள்ளே வச்சு இது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சா நல்லா பேக் ஆகி வரும். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதில் ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். இப்போது இதோட ஓரத்தில் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு லைட்டாக தட்டினீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான முட்டை இல்லாத பட்டர் கேக் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். இப்போ பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான முட்டை இல்லாத ரவா கேக் வந்து ரெடி ஆகிட்டு. வீட்டில் இருக்கிற ஒரு கப் ரவை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு கேக் ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஃப்டான முட்டை இல்லாத ரவா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் நமக்கு பட்டரோட ஸ்மெல் மட்டும்தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.